யூடியூப் நேயர்களுக்கும் மக்களுக்கும் வணக்கம். Welcome my channel MRT Mister Tuper. Mister Tuper, yes, புது சேனல், புது சேனல், புது சேனல். கண்டிப்பாக அந்த லைக்கு, சப்ஸ்கிரைபு, கமெண்டு சரி அது உங்கள் விருப்பம், நான் அதை பற்றி சொல்ல மாட்டேன். பட் இப்போ என்னன்னா, நம்ம வந்து ஒரு கையில் வந்து ஒரு புதையல், கையில் ஒரு புதையலை வச்சுருக்கிறேன். என்ன புதையல் தெரியுமா? என் கையில் ஒரு புதையலே இருக்குது இப்போ என்கிட்ட. பட் இந்த புதையலோட வேல்யூ எவ்வளவு அது தெரியுமா உங்களுக்கு? புதையல்னு சொல்கிறான், புதையல்னு சொல்கிறான், எவ்வளோ வேல்யூன்னு சொல்கிறான். அப்படி என்ன வச்சுருப்பான் கையில்? அதானே யோசிக்கிறீங்க. ரொம்ப யோசிக்காதீங்க, நானே சொல்லிடுறேன். என் கையில் ஒன்றுமே இல்லை. எஸ், என் கையில் ஒன்றுமே இல்லை. ஆனால் என் கையில் இப்போ இருக்குது காயின். 1 ரூபா காயின், 2 ரூபா காயின் கரெக்டு தான். பட் 1 ரூபா காயின், 2 ரூபா காயின் எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. பட் இந்த 5 பைசா, 20 பைசா, 10 பைசா, 50 பைசா, 1 ரூபா, இதெல்லாம் எப்போ யூஸ் பண்ணியிருப்பாங்க? 1 ரூபாய் இப்போ இருக்குது, அதனால் 1 ரூபாயை நம்ம விட்டுடலாம். ஓகே, 1 ரூபாய் இப்போ இருக்குது, அதனால் நம்ம 1 ரூபாயை விட்டுடலாம். சரி, ஓகே. 5 பைசா, 10 பைசா, 20 பைசா, 50 பைசா, இது எப்போ யூஸ் பண்ணப்பட்டது? இது நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது 5 பைசா 10 பைசா இருந்தது. நான் 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே இந்த 5 பைசா 10 பைசா அவைலபிளாக தான் இருந்தது. பட் இப்போ இது இல்லை. ஆனால் இன்னும் இந்த காயின் வச்சுருக்காங்களா? யாரெல்லாம் வச்சுருக்காங்க? சில பேர் வயசான ஊர் சைடு, அதாவது கிராமம் சைடு, நானும் கிராமம் தான், கிராம சைடு உள்ளவங்களாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பழங்காலத்தில் அதாவது 2000க்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் இதை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா பத்திரமா வச்சுருப்பாங்க வீட்டில். அப்படி இல்லைனாலும் இப்போ நிறைய கடையிலே கிடைக்குது. அதாவது old coin sale, old coin பைன்னு சொல்லி நிறைய கடை வந்திருக்குது. நிறைய கடை இப்போவும் சென்னையில் அவைலபிளாக இருக்குது. எஸ், நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா, குரோமில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். வடபழனியில் ஒரு கடை இருக்குது, வடபழனியில் இருக்குது, கோயம்பேடுல இருக்குது. நிறையா இன்னும் இந்த ஓல்டு காயின் வாங்குறாங்க. அதாவது கடையில் மக்கள், கடையில் வந்து மக்கள்கிட்ட போய் வாங்குறாங்க. மக்கள்கிட்டனா சப்போஸ் நீங்களே ஒரு ஆடு போட்டு இல்லை OLXலையோ இல்லை இந்தியா மார்ட் அந்த மாதிரி வெப்சைட், ஆன்லைன் வெப்சைட்லேயோ நீங்கள் வந்து என்கிட்ட ஓல்டு காயின் இருக்குது, யாருக்காவது வேணுமான்னு கேட்டாங்க, வேணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆடு கொடுத்தீங்கன்னா ஒரு சில கடைக்காரங்க டேரெக்டாக வந்து அவங்களே வாங்கிக்கிறாங்க. இல்லை நம்பர் கால், உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சுன்னா அவங்களே கான்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட எவ்வளோன்னு போய் கேட்டு என்னென்னலாம் இருக்குதுன்னு கேட்டு அவங்களுக்கு தேவைப்பட்டது போல் வாங்கிக்கிறாங்க. பட் என்கிட்ட இருக்குது, என்கிட்டயும் இருக்குது. ஆனால் 2000க்கு முன்னாடி பிறந்தவன் தான், 90s kids, yes 90s kids, sorry tongue slip ஆயிடுச்சு, தப்பாக நினைக்காதீங்க. 20 பைசா காயின், 20 பைசா காயின் முன்னாடி யூஸ் பண்ணப்பட்ட இந்த காயின், அதாவது இந்த ஒவ்வொரு காயினும் ஒரு சில காயின் இது வந்து 1050 பைசா வந்து 1985ல தயாரிக்கப்பட்டது. இந்த 20 பைசா அலுமினியத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க முன்னாடி. அலுமினியத்தில் இந்த 20 பைசா வந்து 1986ல் பண்ணியிருக்காங்க, 1986ல் பண்ணியிருக்காங்க. அதாவது இது இந்த 50 பைசா வந்து ஸ்டீல் மாதிரி மெட்டீரியல் இருக்குது. 1089 85ல பண்ணியிருக்காங்க, 1985ல பண்ணியிருக்காங்க. இந்த 20 பைசா அலுமினியத்தில் இருக்குது. இது வந்து அதுக்கு அடுத்த வருஷமே தயாரிச்சிருக்கிறாங்க. 10 பைசா வந்து, ஆனால் இந்த 10 பைசா கிட்டத்தட்ட சில்வர் பித்தளை மாதிரி இருக்கிற ஒரு இதில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த 10 பைசா வந்து எப்போ ரெடி பண்ணாங்க? 1965, கிட்டத்தட்ட 1965, 35 ப்ளஸ் ஒரு 24 இன்று 59 இயர்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ண 10 பைசா இப்போ வரைக்கும் நம்ம பாதுகாப்பாக எடுத்து வச்சிருக்கோம். நான் எடுத்து வைக்கல, எனக்கு தெரிஞ்ச அங்கிள் ஒருத்தர் எடுத்து வச்சிருந்தாரு, அவர்கிட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன். ஜஸ்ட் சும்மா தான் கொடுத்தாரு எனக்கு, இதை காசோ எதுவுமே வாங்கல, ஜஸ்ட் சும்மா தான் கொடுத்தாரு. ஒரு 10 காயின் எனக்கு கொடுத்தாரு, வச்சுக்கடா அப்படின்னு. ஆனால் அவர்கிட்ட இன்னும் எக்கச்சக்கமான காயின்ஸ், 1940ல் யூஸ் பண்ண காயின், 1947ல் யூஸ் பண்ண காயின், 1950ல் யூஸ் பண்ண காயின், 55ல் யூஸ் பண்ண காயின் அப்படின்னு சொல்லிட்டு பல காயின் வெரைட்டி பல முன்னாடி. ஏன்னா அவர் வந்து ஒரு 60 வயசு இருக்கும். 60 வயசுனா இந்த காயினே பார்த்தீங்கன்னா 59 வருஷம் முன்னாடி உள்ள காயின். அவர் வந்து ஒரு 60 வயசு, 60 வயசுல இப்போ முன்னாடி யூஸ் பண்ண கிட்டத்தட்ட 1965, 1965னு சொல்ல முடியாது, 1960ல இருந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். நம்ம 1960ல இருந்து இருக்கிறாரு. அவர்கிட்ட இப்போ உள்ள காயின், பழைய காயின் இன்னும் அவர் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் அதை வந்து விற்கவோ இல்லை யாருக்கும் இனமாக கொடுக்கவோ நினைக்கல. அவர் ஒரு கலெக்ஷனாக வச்சிருக்காரு. சப்போஸ் அந்த காயின் யாருக்குன்னா வேணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லலாம். நான் அது வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அது என்ன ரேட்டுன்னு சொல்லி தரேன். ரேட்டுன்னா ரொம்ப 5 லட்சம், 10 லட்சம், 1 ரூபா, 2000 ரூபாய், 2000 ரூபாய், 1000 ரூபாய் நினைக்கிறீங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எங்கே கிடைக்கும்னு சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சு நம்ம என்ன பண்ணுறது, வித்துருங்கன்னு சொல்கிறீங்களா? இது விற்கிறதுக்காக இல்லை, முழுக்க முழுக்க இது எங்களோட கலெக்ஷன். அதாவது என்னோட இது இல்லை, அவரோட கலெக்ஷனாக அவர் சொல்கிறாரு, வச்சுருந்தாரு. நான் அவர்கிட்டேருந்து ஒரு 10 காயின் மட்டும் ஜஸ்ட்டு கொடுங்க, நான் அதை பார்த்து அதை 10 காயின் மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்காக இல்லை, உங்களுக்காக. உங்களுக்காகன்னு சொல்ல மாட்டேன், எனக்காக, உங்களுக்காக, சேனலுக்காக, எல்லாத்துக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இப்போ உங்கள் முன்னாடி எல்லாமே சொல்லிட்டேன். பட் இதுக்கப்புறம் இந்த சேனல் காசு, இந்த காசு வந்து, அதாவது இந்த காயின் வந்து நிறைய கடையில் இன்னும் வச்சுருக்குறாங்க, கலெக்ஷனாக வச்சுருக்குறாங்க. இது அவர்கிட்ட மொத்தம் எவ்வளோ காயின் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆனால் அதில் இப்போ ஒரு நார்மலாக இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஓல்டு காயின் எடுக்கிற ஒரு கடைக்கு போகிறீங்கன்னா 1 ரூபா காயின், ஒரு 5 பைசா காயின் உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 ரூபாய் 25 ரூபாய் நமக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்குறீங்கன்னா, அதாவது ஒரு கஸ்டமராக போய் ஒரு கடையில் போய், அந்த கடையில் போய் ஓல்டு காயின் சேல் பண்ணுற கடையில் போய் வாங்கினீங்கன்னா 25 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 5 பைசாலேருந்து 1 ரூபா வரைக்கும் ஓல்டு காயின்ஸ், அதாவது 2000க்கு முன்னாடி யூஸ் பண்ண காயின் எல்லாமே அந்த ரேட்டில் கொடுக்குறாங்க. 25லேருந்து 50 ருபீஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம இதை விற்றோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 காயின் விற்றோம்னா நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஆனால் நாங்கள் இதை விற்கிறதுக்கு ஆசைப்படல, அதாவது நான் விற்கிறதுக்கு ஆசைப்படலை, எங்கள் அங்கிள் விற்கிறதுக்கு ஆசைப்படல, ஜஸ்ட் ஒரு கலெக்ஷனாக வச்சுருக்காரு. இன் ஃபியூச்சர் இதோட மதிப்பு பல லட்சம் பல கோடி கூட ஆகலாம், மாறலாம். அப்போ இந்த காயின் நம்மகிட்ட இல்லைன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்ச கடையில் போய் ஒரு காயினோ 2 காயினோ உங்களுக்கு தேவைப்படுற காயின் உங்களால் முடிஞ்ச பட்ஜெட்டில் முடிஞ்ச காயினை வாங்கி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட பழமையான காயின் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் இதோட வேல்யூ ஜாஸ்தியாகலாம். அப்போ உங்களுக்கு ஐயோ இந்த காயின் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கையில் வரலாம். அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்காகவோ இல்லை உங்களுக்காகவோ இல்லை உங்கள் உறவினர்களுக்காகவோ யாருக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் சொல்கிறேன், இப்போவே நீங்கள் கடையில் போய், கடையில் இல்லை தெரிஞ்ச கடையில் நல்லா விசாரித்து பார்த்து இந்த ஓல்டு காயினை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட உங்கள் ஊரில் தெரிஞ்சவங்க யாராவது பழமையான காயின் வச்சுருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி பத்திரமா வச்சுக்க சொல்லுங்கள். இல்லை நீங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கி வச்சுக்கலாம். இன்னும் பல பல வருடங்களில் இந்த காயினோட மதிப்பு உயரும் என்று நம்புகிறேன், கண்டிப்பாக நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும், old coin for value அப்படின்னு போட்டிங்கனாலே 25, 30, 50, 100, 100 வரைக்கும் இப்போ வரைக்கும் காட்டுது. ஹோல்சேல் நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இப்போ வரைக்கும் இருக்குது. ஓல்டு காயின் வாங்குறதுக்காகவே இருக்கிறாங்க. நீங்கள் அதில் கூட சேல் பண்ணலாம். உங்களுக்கு சேல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேல் பண்ணலாம். நீங்கள் சேல் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்களும் ஒரு பெரிய ஆளாக ஆகலாம். அதாவது இந்த காயின் மூலமாக நீங்கள் ஒரு பணக்காரராக கூட ஆகலாம். அதுக்கு நான் கேரண்டிலாம் கிடையாது, பட் ஒரு சின்ன கணிப்பு தான் நடக்கிறத வச்சு சொல்கிறேன். நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா இருக்குது வேல்யூ, அதை வச்சு நான் சொல்கிறேன். ஓகேவா? அதனால் இதை நீங்கள் என்ன, நான் இதை சொல்கிறதுனால என்ன நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது ஜஸ்ட் ஒரு என்னோட ஒரு யூகம் தான். நம்ம சேனலில் இது ரெண்டாவது வீடியோ, அதாவது முழு வீடியோ ரெண்டாவது வீடியோ. நம்ம ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் சொன்ன மாதிரி என்னோட சேனலில் நான் வந்து ஒரு முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த முயற்சி என்னன்னா, புதுசாக ஆரம்பிக்கிற யூடியூப் சேனல் அந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ண முடியும். அதுவும் எத்தனை நாளில் ரீச் பண்ணுறோம்? 360 யூடியூப் கொடுத்துருக்கிறது நமக்கு 365 days. But நம்ம அதை 1 மந்தில் ரீச் பண்ணுறோமா, 2 மந்தில் பண்ணுறோமா, இல்லை 6 மந்த்தா, இல்லை 10 மந்தா, இல்லை 365 டேஸ்லேயே தான் பண்ணி முடிக்கிறோமா அப்படிங்கிறத லைவாக காட்டுறேன். லைவாக காட்டுறேன்னா ஒவ்வொரு நாளும் அப்டேட்டடாக உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. இது இரண்டாவது வீடியோ, இரண்டாவது நாள். மீண்டும் மூன்றாவது நாளில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ வரைக்கும் நம்ம ஃபாலோவர்ஸ், இப்போ வரைக்கும் சாரி ஃபாலோவர்ஸ் <laughs> வந்துட்டு இருக்கு, சாரி தப்பாக நினைக்காதீங்க. இப்போ வரைக்கும் நம்ம subscriber 35 35 35 follow subscribers watch hours. நீங்கள் என் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், வாட்ச் ஹவர்ஸ் இன்னும் அதிகமாக வரல. ஏன்னா நான் இப்போ தான் ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கேன். மூணாவது வீடியோ போடுவோம். அந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்களா, வாட்ச் ஹவர்ஸ் எதனா ஆட் ஆயிருக்கா அப்படின்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்டில் MRTன்னு டைப் பண்ணுங்கள். உங்கள் யூடியூப் சேனல் இருந்துச்சுன்னா, உங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை கீழே கமெண்டில் டைப் பண்ணிங்கன்னா என்னால் முடிஞ்சது நானும் ஒரு சப்ஸ்கிரைபராக உங்கள் யூடியூப் சேனலுக்கு நானும் ஒரு சப்ஸ்கிரைபர் ஆவேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் ஆகணும்னு விருப்பீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காம. Okay, bye.